Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம மயில் வந்து படிக்கவே இல்லை, 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக வீட்டில் பெரிய பூகம்பமே வெடிக்கும். நம்ம மயில் வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. அந்த ஆஃபீஸில் போயிட்டு வேலை கேட்குறாங்க. இந்த வாட்ச்மேன் கிட்ட தான் கேட்குறாங்க, இங்கே ஏதாச்சும் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எத்தனாம் கிளாஸ் படிச்சு, அதாவது எத்தனாவது படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 12ஆம் கிளாஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வாட்ச்மேன் இருந்துட்டு, இங்கெல்லாம் நீங்கள் நிற்கவே கூடாதம்மா, போம்மா பக்கமாக போ போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. எங்கள் மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பக்கத்தில் பார்க் இருக்குது, அங்கே போயிட்டு உட்காடுறாங்க. இப்போ வரவங்க போகிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட்றாங்க. அங்கே உள்ள எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இதுக்கப்புறமும் இங்கேயே இருந்தால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடும், நம்ம இங்கேருந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ நம்ம சரவணன் வந்து நம்ம மயிலுக்கு கால் பண்ணி, மயில் நீ எங்கே இருக்க மயில், நான் இப்போ உன் ஆஃபீஸ் அன்றைக்கி தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயிலுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. ஆஃபீஸ் அன்றைக்கா, எதுக்கு மாமா எதுக்கு மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வெய்ய மயிலே, நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எங்கள் மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. அச்சோச்சோ, அங்கே போயிட்டு நம்ம பேரை சொல்லி கேட்டால் அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்களே, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் தெரிஞ்சால் நம்மளை வீட்டிலே வைக்க மாட்டாங்க, போச்சு எல்லாம் போச்சு, எல்லாமே தெரிய போகுது, இனிமேல் அந்த வீட்டை விட்டு வந்துட வேண்டியது தான், சரவண மாமாக்கும் எனக்கும் இருக்கிற ஒட்டு உறவும் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசித்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க எங்கள் மயில் வந்து. எங்கள் சரவணன் வந்து நம்ம மயிலை வந்து ட்ராப் பண்ண இடத்துல அந்த ஆஃபீஸில் போயிட்டு கேட்குறாங்க அந்த வாட்ச்மேன் கிட்ட, என் பொண்டாட்டி மயில் இந்த ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலா, மயிலுன்ற பேரில் இந்த ஆஃபீஸில் யாருமே இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாட்ச்மேன் வந்து நம்ம சரவணனை ரொம்பவே அவமானப்படுத்தி அங்கேருந்து துரத்தி விடுறாங்க. இங்கே நம்ம சரவணனுக்கு ரொம்பவே அசிங்கமாக போகுது. என்ன மயில் இந்த ஆஃபீஸில் தானே ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னால், மயில் பேரை சொன்னால் தெரியவே தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, என்னவா இருக்கும், சரி நம்ம மயிலுக்கே கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் கால் பண்ணுறாங்க. என்ன மயில், எங்கள் வாட்ச்மேன் உன் பேரை சொன்னால் யாருனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விடுறாங்க, எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு மயில், நீ எங்கே இருக்க, நீ வெளியே வந்து வாட்ச்மேன் கிட்ட சொல்லுவா, இது என்னுடைய புருஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவா மயில் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துட்டு அது வந்துங்க அது வந்துங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்குக்கா, நீ ஆஃபீஸுக்கு தானே வந்த, பார்க்குக்கு எதுக்காக போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, அங்கே வந்து எனக்கு வேலை செட் ஆகலை, அதனால நான் சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன், அதனால தான் அவங்க என் பேருக்கு சொன்னதுமே அவங்களுக்கு கோவம் வந்துட்டுக்கும், நீங்கள் பார்க்குக்கு கிளம்பி வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே நம்ம மயில் வந்து சமாளிக்கிறாங்க. எங்கள் பார்க்குக்கு கிளம்பி போனதுமே, என்ன மயில் இப்படி தான் ஃபஸ்ட்டு நாளே சண்டை போடுவியா, என்ன வேலை உனக்கு கஷ்டமாக இருக்கா, உனக்கு பிடிக்கலையா அந்த வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் மாமா, எனக்கு வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலு, நீ இப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. அப்பா உன்னை வேலைக்கு போக சொல்லியிருக்காரு. அப்பாவோட பேச்சே மீறக்கூடாது. நீ இந்த ஆஃபீஸ் இல்லைனாலும் வேறு ஆஃபீஸுக்கு வேலை தேடி நீ போய் தான் ஆகணும். ஏன்னா அப்பாவோட முடிவும் ஆசையும் அதுதான். அப்பா என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் கேட்கணும். இப்போ நீ அந்த ஆஃபீஸில் சண்டை போட்டுட்டு வந்திருக்க, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் கஷ்டப்பட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து மயிலை பார்த்து திட்டுறாங்க. மயில் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம அந்த ஆஃபீஸில் வேலையே செய்யலை, அதுக்கு மிச்சம் நம்ம படிக்கவே படிக்கல, 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கோம், இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து உள்ளுக்குள்ளே ரொம்பவே வருத்தப்படுறாங்க, பயப்படுறாங்க. இந்த விஷயம் கடவுளே இந்த வீட்டுக்கு தெரிஞ்சிடவே கூடாது, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, சரி மயில், நம்ம வீட்டுக்கு போவோம் வா, வேறு ஆஃபீஸில் இது ஏதாச்சும் வேலை இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு மீனா வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. டாக்டருங்க வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பாவுக்கு ஒரு சர்ஜரி மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மீனாவுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதை நம்ம செந்திலுமே சொல்லிட்டு போயிருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நரம்பு வழியாக ஒரு மிஷின் மூலமாக தான், ஒரு ஊசி மூலமாகவே அதை அந்த ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அவங்க மாமனாருக்கு நம்ம செந்தில் வந்து தைரியத்தை கொடுத்துட்டு போயிருப்பார். நம்ம மீனாவுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக எதுவும் தப்பாக நடக்காதம்மா, கண்டிப்பாக அப்பா நல்லபடியாக திரும்ப வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதி வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா, உங்கள் அப்பா இப்போ ஓகேவாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் ஹார்ட்டில் ஏதோ இது ஆப்ரேஷன் பண்ணணுமா, ஊசி மூலமாகவே நரம்பில் வச்சு பண்ணுவாங்களாம், அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கு அத்தை, எப்படியோ என் அப்பாவுக்கு எதுவும் ஆகாமல் அந்த கடவுள் புண்ணியத்தில் அவர் திரும்ப வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, நீ எதுக்காகவும் பயப்படாத, கண்டிப்பாக உன் அப்பா நல்லபடியாக திரும்ப வந்துடுவார், நான் அந்த கடவுள்கிட்ட கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் அப்பா நல்ல மனசுக்கு கண்டிப்பாக அவர் நல்லபடியாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து கடையில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பாண்டியனும் பழனியும் வீட்டுக்கு வராங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே சுகன்யா இருந்துட்டு, ஏங்க இவ்வளோ லேட்டாக வரீங்க, அன்றைக்கே சொன்னீங்க என்னை வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போக சொல்லி சொன்னேன் நான், நீங்களும் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னீங்க, ஏங்க மறந்துட்டீங்களாங்க, உங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, இரு சுகன்யா, ஏன் அவசரப்படுற, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், வீட்டில் சுச்சுவேஷனுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா எதுவும் சண்டை போடாமல் சைலண்ட்டாக ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே கோமதி கிட்ட, கோமதி மீனா பிள்ளைக்கு கால் பண்ணியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் கால் பண்ணேங்க, இப்போ தான் பேசி முடித்தேன், நல்லா தான் இருக்காராம், ஏதோ ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, எதுவும் பெரிய பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, அந்த ஆப்ரேஷன் மட்டும்தான் பண்ணணுமா, டாக்டர் வந்து பயப்பட தேவையில்ல அப்படின்னு தான் சொல்லியிருக்காராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க, நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி வந்து காலேஜிலேருந்து இங்கே குமார் கூட அவுட்டிங் போயிருக்காங்க. இங்கே நம்ம கோமதி கிட்ட நம்ம பாண்டியன் கேட்குறாங்க, என்னப்பா கோமதி இன்னும் அரசி காலேஜ் விட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னுமே வரலைங்க, ஸ்பெஷல் கிளாஸ் இது வச்சுருக்காங்களே என்னன்னு தெரியல, இன்னுமே அவள் வரல, இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு கதிர்கிட்ட, ஏப்பா கதிர் நீ ஒரு ஓட்டம் போயிட்டு அவளை பார்த்துட்டு வந்துடுறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு இருங்கப்பா கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கால் பண்ணால் நம்ம அரசியோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. நம்ம கதிர் இருந்துட்டு என்னப்பா அரசியோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அப்போ தான் நம்ம அரசியை வந்து எல்லாருமே தேடுறதுக்காக பாண்டியன் ஒரு சைடு நம்ம கதிர் ஒரு சைடு போகிறதுக்காக வெளியே வராங்க. வெளியே வந்து நின்றதும் இங்கே நம்ம அரசியும் நம்ம குமாரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த நம்ம பாண்டியனுக்கு மூச்சே ஓடலை, மூச்சே நின்ற மாதிரி இருக்குது. பயங்கர ஷாக்காக வராங்க. என்னப்பா அரசி, என்ன இது, போயும் போயும் இவன் கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நிற்கிற, இப்படி கல்லை தூக்கி போட்டுட்டியே எங்கள் தலை மேலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம அரசி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க, ரொம்பவே பயப்படுறாங்க. எப்படி இது, எப்படி நடந்துச்சு, எப்படி சாத்தியம் இது, போயும் போய் இவனெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கே, நம்ம குடும்பத்துக்கே எதிரி இவன், இவனை கல்யாணம் பண்ணின்னு போனால் உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா, அதெல்லாம் நீ யோசிச்சு பார்த்தியா? அது மட்டும் இல்லாமல் எங்கள் பேச்சை மீறி நீ எதுவுமே பண்ண மாட்ட, நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீ இப்படி ஒரு வேலையை பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உன்னை நான் அடிச்சா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாங்க. இங்கே குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இப்போ அவள் என்னோட பொண்டாட்டி, என்னுடைய பொண்டாட்டி மேலே கையை வைக்கிற உரிமை உங்களுக்கு கிடையவே கிடையாது, இனி உங்கள் பொண்ணோட தலையெழுத்து என் கையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அரசி வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க குமாரை. என்ன அரசி பார்க்குற, உன்னை ஏமாற்றி நான் கல்யாணம் பண்ணது எதுக்கு? உங்கள் அப்பாவை தலைகுனி வைக்கணும், உங்கள் குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும், நீ என் கூட எப்படி நல்லா வாழ்ந்துடுறேன்னு நான் பார்க்குறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமார் வந்து பேசுகிறாங்க. அட பாவி, என்னை ஏமாற்றி என் கழுத்தில் தாலி கட்டிட்டியேடா, என்னை எப்படியெல்லாம் பேசி மயக்கி இப்படி ஒரு வேலையை பண்ண வச்சிட்டியே, என் வாழ்க்கையே கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சிட்டு அப்படியே அடிக்கிறதுக்கெல்லாம் போகிறாங்க. இங்கே உடனே சக்திவேலும் முத்துவேலும் வராங்க. இங்கே சக்திவேலு இருந்துட்டு இங்கே பாண்டியனை பயங்கரமாக அவமானப்படுத்துகிறாங்க. என்ன பாண்டியா, உன் மகளை என் பையனை மயக்கி கல்யாணம் பண்ண வச்சிட்டியா? ஓ, பணக்கார வீட்டு பையனை கல்யாணம் பண்ணால் நல்லா வசதியாக வாய்ப்போடு வாழலாம், அது மட்டும் இல்லாமல் நமக்கும் இல்லாத டைமில் அவங்க மூலமாக வாங்கிக்கலான்றதுனால தான் உன் பொண்ணை இப்படி பேசி என் பையனை மயக்க வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவமானமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பார், உன் பையன் தான் என் பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கான், இந்த அறிவு கெட்டவ இவன் பேச்செல்லாம் நம்பி இவனுக்கு கழுத்தை நீட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க.
எங்கள் குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இனிமே உங்கள் பொண்ணோட வாழ்க்கை அரோகதி தான். இதுக்கப்புறம் நீங்கள் அவள் கஷ்டப்படுறத பார்த்து பார்த்து ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் கஷ்டப்படணும், நரக வேதனையை அனுபவிக்கணும். அந்த அளவுக்கு நான் உங்கள் பொண்ணை சித்திரவதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. என்னை எப்படியெல்லாம் பேசி என்னை எப்படியெல்லாம் மயக்கி என் கழுத்தில் தாலி கட்டினேன், உன்னை நான் நல்லவன் சொல்லிட்டு நம்பினேன், ஆனால் எல்லாம் ஏன் தப்பு தான், என் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் உன்னை கல்யாணம் பண்ண பாரு, என்ன அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து ரொம்பவே பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு இங்கே அரசியை பல்லார் பல்லார்னு அடிக்கிறாங்க. அடி பாவி, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி நம்ம குடும்பத்தவே தலகுனியை வச்சுட்டேடி, நீ இவனை தான் பிடிச்சிருக்குன்ட்டு உன் அப்பா கிட்ட சொல்லியிருந்தா அதை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரேடி, இப்படி ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியை அடிச்சுட்டு அழுகுறாங்க. இப்போ அரசியோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட்.